ஹே, இந்தியா அப்படின்னா ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன ஞாபகம் வரும்? Land of culture, tradition, religion, land of temples. Exactly. India அப்படின்னா நமக்கு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வர்றது இங்கே பிரம்மாண்டமாக கட்டப்பட்டிருக்கிற சில கோவில்கள். ஆனால் உனக்கு விஷயம் என்னன்னு தெரியுமா? என்ன அது? இங்கே கட்டப்பட்டிருக்கிற 99% ஆஃப் the டெம்பிள்ஸுக்கு பின்னாடி கண்டிப்பாக ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும். அதாவது ஸ்தல புராணம் இருக்கும். அண்ட் அதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ரொம்பவே பர்ஃபெக்டாக கட்டியிருப்பாங்க. ஆனால் அந்த 1% ஆஃப் the கோவில் இருக்குல்ல, இதெல்லாம் ரொம்பவே வித்தியாசமாக விசித்திரமாக கட்டப்பட்டிருக்கிற சில கோவில்கள். விசித்திரமான கோவில்னா என்ன? கோவிலில் இருக்கிற சாமி சிலைக்கு உயிர் இருக்குதா? இல்லை கோவில் திடீர்னு நைட்டில் பறக்குதா? இல்லை கோவிலேருந்து விசித்திரமான சத்தம் கேட்குதா? இல்லை கோவில் பேய்களால் கட்டப்பட்டுச்சா? இப்போ நான் சொன்ன எல்லா கோவிலுமே உண்மையா? அந்த மாதிரியான கோவில்லாம் உண்மையாவே இருக்கா? ஓ my God, எப்படி எப்படி இந்த மாதிரிலாம் கோவில் இருக்க முடியும்? எங்க இந்த கோவில்லாம் இருக்குது? ஆரம்பிக்கலாமா? India is not for beginners அப்படின்னு சொல்ற மாதிரியான நிறைய விசித்திரமான கோவில்களெல்லாம் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் பார்க்க முடியும். அப்படி நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கோவில் தெலுங்கானால இருக்கிற ஹேமாச்சல லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவில். இந்த கோவில் 4000 வருஷங்கள் பழமையான ஒரு கோவில். சீ லெவல்ல இருந்து 1500 அடி உயரத்துல இருக்கு. அதாவது மலை மேல அமைஞ்சிருக்கிற ஒரு அழகான கோவில். ராவணன் தன்னுடைய தங்கச்சியான சூர்பனகைக்கு இந்த இடத்த கொடுத்ததாவும், அதுக்கப்புறம் ராமரும் அவருடைய படை வீரர்களும் சேர்ந்து இந்த இடத்துல 14,000க்கும் மேல அரக்கர்களை கொன்னு குவிச்சதா இந்த இடத்துக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்ம சுவாமி சுயமா தோன்றின ஒரு சிலையா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் விஜயநகர ஆண்ட கிருஷ்ணதேவராயரால இந்த கோவில் பராமரிக்கப்பட்டுச்சு. சரி, அப்படின்னு இந்த கோவில்ல ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது இங்க இருக்கக்கூடிய நரசிம்மர் சிலை தான். யூஸ்வலா எல்லா கோவிலுமே இருக்கிற சுவாமி சிலை கல்லால தான் செஞ்சிருப்பாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய நரசிம்மருடைய சிலை கல்லு மாதிரி இல்லாம மனுஷனோட உடம்ப தொட்டா எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். கையை வச்சு நம்ம அழுத்தி பார்த்தோம்னா நம்ம விரல் உள்ள போறது கிளீனா தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த சிலையுடைய தொப்புள் பகுதியில இருந்து ரத்த மாதிரியான ஒரு திரவம் வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த திரவத்தை ஓரளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்காக அங்க இருக்கிற பூசாரிகள்லாம் சந்தன பேஸ்ட்டை அந்த தொப்புள் பகுதியில தடவி வச்சிருப்பாங்க. கோயிலுக்கு வர பக்தர்களுக்கு இந்த சந்தன பேஸ்ட்டை பிரசாதமா கொடுக்குறாங்க. அது மூலியமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் கியூர் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாத்த விட ரொம்ப முக்கியமா இந்த நரசிம்மர் சிலைக்கு உயிர் இருக்கிறதா நம்பப்படுது. இந்த சிலை கிட்ட போய் கொஞ்ச நேரம் அமைதியா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா இந்த சிலை கிட்ட இருந்து மூச்சு விடுற சத்தம் கேக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தெலுங்கானா பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ஹேமாச்சல லட்சுமி நரசிம்ம சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு கோவில். பொதுவா நம்ம ஊர் பக்கம்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கோவிலுடைய நடைய சாத்திட்ட பிறகு மிட் நைட் டைம்ல கடவுள் கோவிலை சுத்தி வருவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு விஷயம் நடக்கக்கூடிய ஒரு கோவில் தான் பீகார்ல இருக்கிற ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவில். பீகார்ல இருக்கக்கூடிய 400 வருஷங்கள் பழமையான அதே சமயத்துல ரொம்ப ஒரு ஃபேமஸான டெம்பிள் இது அப்படின்னு கூட சொல்லலாம். பகல் நேரத்துல பாக்குறதுக்கு இந்த கோவில் ரொம்பவே அமைதியா தெரிஞ்சாலும் நைட்டு நேரத்துல, அதாவது பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நட சாத்திட்ட பிறகு மிட் நைட் டைம்ல இந்த கோவிலுக்குள்ள இருந்து விஸ்பரிங் சவுண்ட், யாரோ மெல்லிசான வாய்ஸ்ல பேசிக்கிற சத்தங்கள் கோவிலுடைய செவுத்து வழியா வெளியில கேட்கறதா நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா போய் பார்க்கும் பொழுது கோவில் கிட்டேயோ கோவிலை சுத்தியோ ஆள் நடமாட்டமே இல்லை. ஆனா கண்டிப்பா அந்த சத்தம் கோவிலுக்குள்ள இருந்து தான் வருது அப்படிங்கிறத அந்த ஊர் மக்கள் கன்ஃபார்மா சொல்றாங்க. இப்படியே நாட்கள் கடந்து போக ஒரு கட்டத்துல இந்த விஷயம் பூதாகரமா ஆகுது. நிறைய சயின்டிஸ்ட் எல்லாம் வர வச்சு இந்த சத்தம் அப்படி எங்க இருந்து தான் வருது அப்படிங்கிறத கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும். நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொள்றாங்க. ஆராய்ச்சியாளர்களும் கோவில் கிட்ட தங்கி நிறைய ஆராய்ச்சிகள் எல்லாம் மேற்கொள்றாங்க. அதே மாதிரி பூஜை முடிச்சு நட சாத்தினதுக்கு அப்புறம் மிட் நைட் டைம்ல கோவிலுக்குள்ள இருந்து விஸ்பரிங் சவுண்ட் கேக்குது அப்படிங்கிறத அவங்களும் உணர்ந்திருக்கிறாங்க. ஆனா உள்ள போய் செக் பண்ணி பார்த்தா அந்த இடத்த சுத்தி ஆள் நடமாட்டமே கிடையாது. எங்க இருந்து அந்த சத்தம் வருது அப்படிங்கிறத அவங்களாலையும் உறுதியா சொல்ல முடியல. ஆனா இதுல நம்ம நோட் பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கோவிலை கட்டினது பவானி மிஸ்ரா அப்படிங்கிற ஒரு தாந்திரிகர். எதுக்காக அவர் இந்த கோவிலை கட்டியிருக்கிறாருன்னா, கெட்ட சக்திகளை அழிக்கிறதுக்கு, அதாவது இந்த பில்லி சூனியம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிட்டு இருக்கவங்க அதுல இருந்து விடுபடுறதுக்காக தான் மெயினா இந்த கோவிலை அவரு கட்டியிருக்கிறாரு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மெயினான கடவுள் ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி. ஆனா அந்த அம்மனோட சிலை மட்டும் இல்லாம கூடவே நிறைய அம்மன் சிலைகள் இந்த கோவில்ல இருக்குது. திரிபுரா, சுதேஷி, பகுலாமுகி, தாரா, காளி, சின்னமஸ்தா, தூமாவதி, கமலான்ற மாதிரியான நிறைய அம்மன் சிலைகள் இந்த கோவில்ல அங்கங்க வச்சிருக்கிறாங்க. இந்த இடத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஆராய்ச்சியாளர்கள்லாம் ஒருவேளை இந்த சிலைகள்லாம் சத்தத்தை ஈர்க்கக்கூடிய வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கலாம். அதனால காலையில மனுஷ நடமாட்டம் இருக்கும் பொழுது அவங்க பேசிக்கக்கூடிய சத்தத்தெல்லாம் இது உள்வாங்கி நைட் நேரத்துல வெளியிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனாலும் இப்ப வரைக்கும் மிட் நைட் டைம்ல இந்த கோவிலுக்குள்ள இருந்து வர இந்த விஸ்பரிங் சவுண்ட் எதனால வருது, எப்படி வருது அப்படிங்கிறத யாராலையுமே தெளிவா சொல்ல முடியல. ஸோ பீகார் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த ராஜராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவிலை பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிறது கொஞ்சம் இல்லை, ரொம்ப ரொம்ப விசித்திரமான, அதே சமயத்துல கொஞ்சம் பயன்படுத்துறமான ஒரு கோவில்னு கூட சொல்லலாம். கோவில் எப்படி பயன்படுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த கோவிலா இருக்கட்டும், இல்ல நம்ம வரலாறுல இருக்க எத்தனையோ கோவிலா இருக்கும், இன்னார் இந்த கோவிலை கட்டினாங்க, இதுக்காக கட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு பேக் ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பேய்களால இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? எஸ், மத்திய பிரதேஷ்ல இருக்கிற ககன்மாத் அப்படிங்கிற இந்த சிவன் கோவில் ஓவர் நைட்ல பேய்களுக்காக பேய்களால கட்டப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த கோவில் உருவானதுக்கு பின்னாடி சொல்லக்கூடிய கதை என்னன்னா, சிவனை லார்ட் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன், அதாவது அழித்தலுக்கான ஒரு கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வீக ஆன்மாவா இருக்கட்டும், கட்டுப்படுத்த முடியாத அமானுஷ்யமான விஷயமா இருக்கட்டும், இது எல்லாமே சிவபெருமானுக்கு சமம் தான். அப்படி இருக்கும் பொழுது கட்டுப்படுத்த முடியாத இந்த ஆன்மாக்கள் கிட்ட சிவபெருமான் ஒரு நைட்டுக்குள்ள எனக்கு ஒரு பிரம்மாண்டமான கோவிலை கட்டும்படி ஆணையிட்டதா சொல்லப்படுது. ஒவ்வொரு நைட்ல ஒன்னும் பாதியுமா உருவானதுதான் இந்த கோவில் அப்படின்ற மாதிரி ஒரு வரலாறு இருக்கு. இந்த கோவிலுக்கு இன்னொரு ஒரு வரலாறும் இருக்கு. 11th செஞ்சுரியில அந்த பகுதியை ஆண்ட கீர்த்தி ராஜா அப்படிங்கிறவருடைய மனைவி தீவிரமான சிவன் பக்தியா இருந்தாங்க. அவங்களுக்காக அவர் இந்த கோவிலை கட்டினாரு அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. அதெல்லாம் ஓகே, ஆனா சம்பந்தமே இல்லாம ஏன் பேய்களால இந்த கோவில் கட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, கோவிலுடைய வடிவமைப்பு ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். இந்த கோவில் முழுக்கவுமே கற்களால தான் கட்டியிருக்கிறாங்க. ஆனா இந்த கல்லை எல்லாத்தையுமே சைஸ் வரையா வெறுமனே அடுக்கி மட்டும் தான் வச்சிருக்கிறாங்க. இதுல பூசு வேலை எதுவுமே நடக்கல. இந்த கோவிலுக்குள்ள நீங்க நுழைஞ்சிங்கன்னா எப்ப வேணாலும் அந்த கோவில் இடிஞ்சு நம்ம தலை மேல விழுந்துடுற மாதிரியான ஒரு கட்டுமானத்துல தான் இப்ப வரைக்குமே அந்த கோவில் இருக்கு. இன்னுமே ரொம்ப விசித்திரமான விஷயம் என்னன்னா, இந்த கோவில் 1000 வருஷங்கள் பழமையானது. இந்த 1000 வருஷங்கள்ல நிறைய விதமான இயற்கை பேரழிவுகள் எல்லாம் தாங்கி இன்னமும் இந்த கோவில் ஸ்ட்ராங்கா நிக்குது. இப்படி ஒரு கோவில் இருக்குதுன்னு சொன்னா ஆராய்ச்சியாளர்கள் சும்மா விடுவாங்களா? ஆஸ் யூஷுவல் இந்த கோவில்லையும் ஆராய்ச்சி பண்றதுக்கு நிறைய ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த கோவில்ல தங்கி இருக்கிறாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்த மாதிரியான எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அதுக்கு பதிலா நிறைய அமானுஷ்யமான விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஊர் மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, பகல் நேரத்துல ரொம்பவே அமைதியா இருக்கிற இந்த கோவில்ல நைட்டு நேரத்துல நாங்க யாருமே அந்த கோவில் பக்கத்துல போக மாட்டோம். ஏன்னா நைட்டு நேரத்துல கடவுள் கூட அந்த கோவில்ல தங்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இல்லாம இத்தனை வருஷங்கள் கடந்தும் இந்த கோவில் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நிக்குதுன்னா, ஒருவேளை இது தெய்வ சக்தியாகவும் இருக்கலாம், இல்ல அமானுஷ்ய சக்தியாகவும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஊர் மக்கள் நம்புறாங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம லிஸ்ட்ல இருக்கிற கோவில், இப்போ வரைக்கும் நம்ம பார்த்த கோவில்லாம் ஏதோ ஒரு வகையில சரி ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இதை நான் எப்படா நம்புறது அப்படின்ற மாதிரியான ஒரு கோவில் தான் இது. ஹிந்து மைத்தாலஜி படி ரொம்பவே ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல்லான ஒரு காட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா ஹனுமன் தான். எவ்வளவு பெரிய மலையா இருந்தாலும் அதை அப்படியே அழகா பேத்து எடுத்து அசால்ட்டா பறப்பாரு. ஆனா ஹனுமனுக்காக கட்டப்பட்ட கோவிலே நைட் நேரத்துல பறக்குதுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஒடிசால ஹிஞ்சிலகட் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு ஹனுமன் கோவில் இருக்கு. சில ராத்திரிகள்ல இந்த கோவில் பயங்கர பிரகாசமான வெளிச்சத்தோட வானத்துல பறக்கிறதா அந்த ஊர் மக்கள் சொல்றாங்க. இந்த கோவில் இந்த மாதிரி பிரகாசமான வெளிச்சத்தோட வானத்துல பறக்கிறத அந்த ஊர் மக்கள் நிறைய பேர் கண்கூடா பார்த்திருக்கிறதாவும் சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி இந்த கோவில் பறக்கிறதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாவது ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும்ல. அப்படி இவங்க சொல்லக்கூடிய ஸ்டோரி என்னன்னா, இந்த கோவில் முழுக்க முழுக்க இந்த ஸ்கை ஹை படத்துல வர மாதிரி ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுனால தான் பறக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
ஒரு சில பேர் ஹனுமனுடைய பக்தர்கள் பண்ணக்கூடிய பூஜைனாலையும் ப்ரேயர்ஸ்னாலும் தான் இந்த கோவில் பறக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதுக்குமே ப்ராப்பரான ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. ஆனா கண்டிப்பா மிட் நைட் டைம்ல கோவில் பறக்குது. ஸோ ஒடிசா பக்கம் போனீங்கன்னா ஹிஞ்சிலகட்டில் இருக்கிற இந்த பறக்கும் கோவிலை கண்டிப்பா பார்த்துட்டு வாங்க. எப்படி டெம்பிள் கண்டென்ட் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சா? Very interesting. ஆனால் உண்மையை சொல்லு, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? கண்டிப்பாக நம்புற மாதிரி இல்லை, ஆனால் நான் நம்புவேன். ரிசர்ச் பண்ணி கண்டென்ட் எடுத்த எனக்கே இதில் 50-50 தான் பிலீஃப் இருக்குது. ஆனால் நீ எப்படி கண்ணை மூடிட்டு இதெல்லாம் நம்புறேன்னு சொல்கிற? ஆன்மீகம், அறிவியல் இது ரெண்டும் கலந்து உருவானது தான் நம்மளுடைய உலகம். இதில் நம்ப முடியாத நிறைய அதிசயமான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதை நம்புறவங்களுக்கு கடவுள், நம்பாதவங்களுக்கு இது ஜஸ்ட் அன் இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ, அவ்வளோதான். நான் இப்போ சொல்ல போகிற இந்த ரெண்டு கோவிலை பற்றி கேட்டேன்னா நீயும் நம்புவ. அப்படி என்ன கோவில் எங்க சொல்லு கேட்போம். Rat temple, Rajasthan. கண்டிப்பாக இந்த கோவிலை பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அண்ட் நிறைய மூவிஸ்லாம் கூட இந்த கோவில் வந்திருக்குது. இந்த கோவிலை நோட் பண்ண வேண்டிய நம்ப முடியாத சில விசித்திரமான விஷயங்கள்லாம் என்னன்னா, இந்த கோவிலுக்குள்ள போயிட்டு நீங்கள் எங்கே கால் எடுத்து வச்சாலும் ஃபுல்லாமே எலிகளாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது, 20,000க்கும் மேலே எலிகள் இந்த கோவிலில் மட்டுமே இருக்கு. பொதுவாக எலிகள் இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்லயோ இல்லை எலி நம்மளை கடிச்சாலோ இல்லை எலி சாப்பிட்டது எதையாவது நம்ம சாப்பிட்டாலோ நமக்கு இல்லாத பிரச்சனையெல்லாம் வரும். ஆனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் எலிகள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அந்த உணவே நமக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. ஆனால் இதை சாப்பிட்ற யாருக்கும் எதுவும் ஆவறது கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்த சுற்றி எத்தனை ஆயிரம் எலிகள் இருந்தாலும் இந்த எலிகள்லாம் இந்த கோவிலுக்கு வர யாரையுமே எதுவுமே பண்ணது கிடையாது. இந்த கோவிலில் இருக்கிற எலிகள்லாம் உங்க கால் மேலே ஏறி போனாலோ இல்லை சப்போஸ் நீங்க ஒரு வெள்ளை எலியை பார்த்தாலோ இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான விஷயமா சொல்லப்படுது. இந்த கோவில்ல வரக்கூடிய பக்தர்கள்லாம் இந்த எலிகளுக்காக நிறைய தின்பண்டம்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த கோவில் நிர்வாகம் தான் 20,000க்கும் மேற்பட்ட இந்த எலிகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு மெயின்டைனும் பண்றாங்க. இவ்வளோ எலிகள் இருக்கே, இந்த கோவிலுக்குள்ள நுழைஞ்சா ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் இந்த கோவில்ல இருக்கிற ரொம்ப ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம். எந்த விதமான ஒரு கெட்ட ஸ்மெல்லுமே இந்த கோவில்ல வராது. அந்த அளவுக்கு ரொம்பவே சுத்தமா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு எலி செத்து போச்சுன்னா கூட சுத்தமா வாடையே வராது. அதனாலேயே எலிகளுக்கான இந்த கர்ணி மாதா கோவில் ரொம்பவே விசித்திரமான ஒரு கோவிலா சொல்லப்படுது. நெக்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு கோவில்ல நடந்த ஒரு அதிசயமான விஷயம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். நம்ம புராண கதைகளின்படி விஷ்ணு பகவான் 10 அவதாரங்கள் எடுத்து இந்த பூமியில வாழ்ந்து வந்ததா சொல்லப்படுது. ஆனா எதுக்காக அவர் இந்த அவதாரங்களெல்லாம் எடுத்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்கும் அதர்மத்தை அழிக்கிறதுக்காகவும் தான் இந்த அவதாரங்கள் எல்லாம் அவரு எடுத்தாரு. இப்போ நம்ம கலியுகத்துல இருக்கோம். நம்ம கிட்ட யாராவது வந்து நான் கடவுளை பார்த்தேன், இல்ல நான் கடவுள் இருக்கிறத உணர்ந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நம்ம என்ன கேட்போம்?
உன் கபாலத்துல எல்லாமே கரெக்டாக தான் இருக்குதா அப்படின்னு கேட்போம். ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய கலியுகம் அப்படி. இதெல்லாம் தாண்டி தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக கடவுள் கோர்ட் அப்பியரன்ஸ் கொடுத்தாருன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? தர்மபுரியில இருக்கிற கடை வீதி பெருமாள் கோவிலுக்கு வழக்கமா ஒரு பக்தர் வரதுண்டு. அவரு ரொம்பவே தீவிரமான ஒரு விஷ்ணு பக்தர். சமயம் அவருடைய குடும்ப கஷ்டம் காரணமா அவர் ஒருத்தர்கிட்ட இருந்து கடன் வாங்குறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கடனை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுத்துடுறாரு. பணத்து மேல பேராசைப்பட்ட அந்த கடன் கொடுத்தவர், நீ பணத்தை திரும்பி கொடுக்கவே இல்லை அப்படின்னு அவர் மேல ஒரு கேஸை ஃபைல் பண்ணிடுறாரு. கோர்ட்டுல கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. ஜட்ஜ் இந்த பக்தரை பார்த்து, நீங்க அவர்கிட்ட இருந்து கடன் வாங்குனீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆமா ஐயா, நான் கடன் வாங்கினது உண்மைதான், ஆனா நான் வட்டியும் முதலுமா அவருக்கு திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சரி, நீங்க திருப்பி கொடுத்ததுக்கு ஏதாவது ஆதாரம் வச்சிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அவருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம கண்ணீர் மல்க, அந்த கடைவீதி பெருமாள் தான் இதுக்கு சாட்சி அப்படின்னு சொல்லி அழறாரு. அப்படி அவர் அழ ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே கோர்ட்டுல ஒரு அதிர்வு ஏற்படுது. கோர்ட்டுக்கு மேல கருடன் 3 தடவை வட்டமிடுது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த கடன் கொடுத்தவர் மனசு மாறி, ஆமாயா அவர் எல்லா கடனையும் எனக்கு திருப்பி கொடுத்துட்டாரு, ஆனா பணத்து மேல இருக்கிற ஆசைனால நான் ஒரு பொய் கேஸை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு அழறாரு. இதை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இந்த விஷயம் கோர்ட்டை தாண்டி மக்களிடையே ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டு ஒரு கட்டத்துல நியூஸ் பேப்பர்லயும் இது ஒரு நியூஸா வந்துருச்சு. அண்ட் இப்பவும் இந்த கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா இந்த நியூஸை அவங்க ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரியான விசித்திரமான கோவில்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா நம்பலையா அப்படிங்கிறத மறக்காம என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரியான நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ்க்கு மறக்காம என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நன்றி.